விநாயகர் சதுர்த்தி இப்போ வருகின்ற 27ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா 2025 27 8ஆம் மாதம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா அதி விமர்சையாக நம்ம செய்ய போகிறோம். அந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய ஒரு கும்போசம் ஒன்று செய்ய போகிறோம். கும்போஷம்னா அன்னைக்கு வந்து உச்சிஷ்ட கணபதி பஞ்சலோகத்தில் பிரதிஷ்டை பண்ணி அதை கொண்டு வர போகிறோம் புதுசாக. அதுக்கு அந்த பஞ்சலோகத்துக்கே கிராண்டாக பெரிய லெவலு ஒரு கும்போசம் நடக்கும். சிம்பிளாலாம் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த ஊருங்கள்லாம் அங்கெல்லாம் பண்ணுறாங்க அந்த கும்போஷம்லாம் கிடையாது. பயங்கரமாக இருக்கும் அந்த கும்போஷம். இதில் வந்து பார்த்தோன்னா ஐயருங்கள் கலந்து கும்போஷம் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அதில் ரொம்ப மகத்துவம் என்னென்னா, என்னுடைய மொத்த சக்தியும் இது வரைக்கும் நான் 21 ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட அந்த உச்சிஷ்ட கணபதி மொத்த சக்தியும் அதுக்குள்ளே இறக்க போகிற ஆகனம் பண்ண போகிறேன். அந்த மொத்த சக்தியும் அந்த உச்சிஷ்ட கணபதி யார் ஒருத்தர் அந்த கும்போசில் கலந்துக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குடும்பத்தில் அந்த அத்தனை பிரச்சனை தீர்ந்துடும். நான் தான் சொல்லுவேன்ல, உலகத்திலே இந்த உச்சிஷ்ட கணபதி வழிபடுறவங்க கணவன் மனைவி பிரச்சனை இருக்காது. சொத்து, வாகனம், ஆடம்பர வாழ்க்கை, ராஜ வாழ்க்கைன்னு வாங்க. கிடைச்சதை என்ன வேணாலும் நினச்சதை நிறைவேறலாம். அப்படியேப்பட்ட ஒரு சக்தி. நான் சொல்கிறேன் பாருங்கள், நான் நினச்ச என்ன வேணாலும் கிடைக்கும் எனக்கு, என்ன வேணாலும். அப்படியேப்பட்ட ஒரு பெரிய சக்தியாகப்பட்டது அந்த உச்சிஷ்ட கணபதியை அன்னைக்கு பிரஜஸ் பண்ணி அது மூலியமாக உங்களுக்கு எல்லா அருள் கிடைக்கும். அந்த உச்சிஷ்ட கணபதியை பூஜை பண்ணி அந்த காலையில் கும்போசம் முடிச்சுட்டு அந்த கும்போசத்துல வந்து பார்த்தோன்னா நான் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா கணபதி வசி மோகன் ஆகர்ஷணம்னு ஒரு மை வச்சுருக்கிறேன். அந்த ஒரு மை வந்து பார்த்தோன்னா வருடம் முழுக்க பூஜிக்கப்பட்ட மை. அந்த மையை வந்து எல்லாருக்கும் இலவசமாக அன்றைக்கி நெத்தியில் வைக்க போகிறேன். அந்த மையை யார் ஒருத்தர் நெத்தியில் வைக்கிறாங்களோ சகல 64 கணபதியும் வசி சக்தி உண்டாகிறோம். உலகத்தில் உள்ள அத்தனையும் உங்களுக்கு வசியம் உண்டாகும். அப்படியேப்பட்ட அந்த வசியம். ஏன்னா 1 2 இல்லை, போன விநாயகர் சதுர்த்தியில் தயாரிக்கப்பட்ட மை இந்த விநாயகர் சதுர்த்தி வரையும் வச்சு உங்களுக்கு அதை வைக்க போகிறேன். காரணம் என்னென்னா வருடத்துக்கு ஒரு முறை. ஏன்னா வருஷம் நான் வந்து சொல்லுவேன், எல்லாத்துக்கும் எல்லா தெய்வத்துக்கும் திருவிழா பண்ணுவாங்க, அது அது பண்ணுவாங்க. முருகருக்கு ஆடி மாதத்தில் ஆடி மாதம் 18, சிவனுக்கு பண்ணுறாங்க, அம்மாளுக்கு மயான கொலப்பம் அப்படிலாம் பண்ணுறாங்க. நம்ம கணபதியாக பண்ணப்பட்ட அந்த ஒரு விஷயந்தான். நம்ம இது வரைக்கும் நம்ம இதில் வந்து கணபதி வச்சு தான் நம்ம எல்லா விஷயமும் முக்கால்வாசி வேலையும் நம்மளை சார்ந்தவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருப்பேன். நிறைய பேர் பலன் அடைஞ்சிருப்பாங்க. அதனால தான் அந்த கணபதி ஆகப்பட்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து உலகத்திலே ஒரு பெரிய ஒரு சக்தியை கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து அந்த 64 கணபதியின் மூலமும் அந்த கணபதியுடைய சக்தியும் இந்த உச்சிஷ்ட கணபதியுடைய சக்தியும் அதில் இறக்கி அது மூலிமா அவருடைய முகத்தை நீங்கள் பார்த்தாவே அப்படியே மெய் மறந்துடுங்க. காரணம் என்னன்னா அந்த உச்சிஷ்ட கணபதியுடைய அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாளுடைய தோற்றமே ஒரு பெரிய ஒரு உலகத்திலே பல்லாயிரம் மோகினி எச்சி நின்றா கூட அந்த அழகு வராது. அந்த கொள்ளழகு அந்த அம்மாவுடைய முகத்தில் ஜொலிக்கும்.
அதே பாரு இவருக்கு பார்த்தோன்னா ரத்த உச்சிஷ்ட கணபதியும் அப்படியே ஜெலிச்சு கொண்டு இருப்பார். இந்த முகத்தை வந்து நான் ஒரே சரி அதை அடிக்கடிக்க காட்ட மாட்டேன். அன்றைக்கி ஒரு நாள் தான் அந்த சிலையை வெளியே வைக்க போகிறேன். திரும்ப மீண்டும் அதை எடுத்து உள்ளே வச்சிட்டு போகிறேன். ஏன்னா அதை யாரும் அவ்வளோ டக்குன்னு பார்க்கக்கூடாது. அவ்வளோ பெரிய விஷயம் அதில் இருக்குது. அன்னைக்கு ஒரு நாள் அதை பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனை குணமானுன்னு. ஏன்னா நான் வந்து கணபதி கணபதினு வெறி பிடிச்சிருப்பேன். ஏன்னா அந்த கணபதிக்கே நான் கெதின்னும் போது அன்னைக்கு ஒரு நாள் முழு என்னுடைய சக்தி எவ்வளோ இருந்தாலும் கணபதி உடலில் அவர் சிலையில் ஆகானம் பண்ணியும் என்னுடைய உடம்புலையும் ஆகானம் பண்ணி என் மனம் சந்தோஷம் அடைஞ்சு என்னுடைய நான் வரங்கள் வாழ்த்தும் போது அவருடைய இது பார்வைப்படும் போது உடனடியாக உங்களுக்கு கிடைச்சிரும். காலையில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட காலையில் ஒரு 6-7லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ வந்து அந்த உச்சிஷ்ட மணிக்கு காலையில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி அது மூலிமா அந்த கலச தண்ணி அது மேலே ஊற்றி அதுக்கப்புறம் உங்கள் மேலே அந்த தண்ணியை தெளிக்கும் போது உங்களுக்கு அந்த வசி சக்தி கொண்டு வந்துடும். அந்த ஓமத்தில் உட்காரவங்களுக்கு சகல நன்மையும் உண்டாகும். அதுக்கு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கு அடுத்து நம்ம அன்னதானம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் வந்து பார்த்தோன்னா மதியம் வந்து விநாயகருக்கு வந்து பார்த்தோன்னா தேர், சடலம், இந்த ஓம சட்டு, இது வந்து ஊர்வலம் அதை வந்து கொண்டு வர போகிறோம். அதில் வந்து பார்த்தோன்னா தேர் இழுக்கிறது, இந்த பறக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறோம். நெருப்பு சட்டி தூக்கலாம். உங்களுக்கும் அந்த வந்து வேண்டுதல் அன்றைக்கி வந்து கணபதிக்கு வந்து நெருப்பு சட்டி தூக்கலாம். ரொம்ப விசேஷம். ஏன்னா கணபதி கிட்ட உச்சி கணபதியில் அம்பாள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப உகந்தது. வேணுன்றவங்க எல்லாம் முன்னாடி புக் பண்ணுங்கள். ஏன்னா நெருப்பு சட்டி நம்ம கம்மியாக வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வந்து சண்டை அடிச்சுக்கணும். வேணுன்றவங்க முன்னே சொல்லிக்கங்க. அதே மாதிரி அந்த இது நெருப்பு சட்டி தூக்கிட்டு ஊர்வலம் கொண்டு வருவோம். அந்த ஊர்வலத்தில் வந்து பார்த்தோன்னா பல்லாயிரம் தெய்வங்களுடைய அவதாரங்கள், சிவன், பார்வதி, முருகர், அந்த மாதிரி அவதாரங்களை ஊர்வலத்திலேயே கொண்டு வர போகிறோம். அது மூலிமா இங்கே வந்துட்டு ஊர்வலம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல கிரவுண்டு இருக்கும். தாய்மார்களுக்கு விளையாட்டு போட்டி செய்ய போகிறோம். அந்த விளையாட்டு போட்டியில் வந்து பார்த்தோன்னா பெண்களுக்கு உண்டான ஸ்பூனு, எலுமிச்சை மலம் தூக்கிறது, கயிறு இழுத்தல், அப்புறம் வந்து கோணி பை, ஓடி விளையாடுறது, சேர விளையாட்டு, இந்த மாதிரி பல விளையாட்டுகள் கிடைக்கும். அந்த விளையாட்டெல்லாம் பரிசு சிம்பிள் கிடையாது. நான் அன்றைக்கி வைக்கிற விளையாட்டெல்லாம் ஒவ்வொரு விளையாட்டும் பார்த்தோன்னா ஒவ்வொரு பரிசு, உரியடித்தல், இந்த மாதிரி எல்லாமே சந்தோஷமாக இருக்கணும். குடும்பமே நான் சொன்னேன்ல, எல்லாம் இது ஒரு கூட்டு குடும்பம். அதனால தான் ஒவ்வொரு விளையாட்டுக்கும் கிட்டத்தட்ட பரிசு 20,000 30,000 அப்படி வைக்க போகிறேன். எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே பரிசு. அதை கொண்டு வந்து அந்த பரிசு மூலியமாக உங்களுக்கு பலன் கிடைக்கணுன்ட்டு சில சாமான்கள்லாம் கொடுக்க போகிறேன். அது மூலியமாக யார் ஜெயிக்கிறாங்களோ அதை வெற்றி அடையலாம். ஏன்னா பேர் இருக்கணும், அதை கொண்டு வர போகிறேன். அடுத்து அதை முடிச்சுட்டு, அதை முடித்த பின்னாடி அது மதியம் வந்து நம்ம இடைவெளி அப்புறம் உடனே நம்ம மகா அன்னதானம் நடத்த போகிறோம். சாதாரண அன்னதானம் கிடையாது. அன்றைக்கி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். காலை 6 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரையும் நீங்கள் அன்னதானம் நடந்து கொண்டே இருக்கும்.
அந்த அன்னதானம்லாம் சிறப்பாக அவ்வளோ ஏற்பாடு பண்ணி கொண்டு இருக்கிறேன். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாலை வந்து பார்த்தோன்னா மாலை பிரபல வந்து பார்த்தோன்னா பாடகர்கள் வந்து பார்த்தோன்னா போர்டில் போட்டுருக்க மகாலிங்கம் தலைமையில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு சிங்கரும் ஜீ தமிழ் விஜய் டிவியில் ஃபஸ்ட்டு பரிசு செகண்ட் பரிசு பாடின அவங்க வந்து பார்த்தோன்னா அவங்க வராங்க. பக்தி பாட்டு பழைய பாட்டுகள்லாம் மெலோடிஸ் எல்லாம் பாட போகிறாங்க. அந்த பாடல் கேட்கும் போதே ஒரு ரொம்ப அற்புதமான இருக்கும். இந்த கருப்புசாமி அம்மன் பாட்டெல்லாம் பாடினா வராதவங்களுக்கு கூட சாமி வந்துடும். அந்த அளவுக்கு இந்த கச்சேரி இருக்கும். இதெல்லாம் சிம்பிள் கச்சேரி கிடையாது. கிட்டத்தட்ட இந்த கச்சேரிக்கு மட்டும் 7 லட்ச ரூபாய் முதல் வச்சுருக்கேன். 1 2 கிடையாது. உங்களுக்காக, இது எனக்காக கிடையாது. மக்கள் வந்து இதை ரசிக்கணும், இதை சந்தோஷப்படணுன்றதுக்காக எல்லாம் பெருக்கி எடுத்து அவங்கள தனியாக எனக்கு வேணும்ன்றதுக்காக அவங்க துட்டை பற்றி கவலை இல்லை, எனக்கு நீங்கள் வரணுன்றதுக்கோசம் அவங்கள புக் பண்ணி அந்த கச்சேரி அதி விமர்சனமாக நம்ம வைக்க போகிறோம். அந்த கச்சேரியை ரசித்து அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா அதை முடிச்சுட்டு 10 மணிக்கு உடனே அன்னதானம், 10 மணி 9லேருந்து அன்னதானம் முடிச்சுட்டு திரும்ப வந்து உங்களுக்கு நாடகம், அதுவும் போர் அடிக்கக்கூடாதுன்ட்டு நாடகம் தெருவுக்குத்து வச்சுட்டு அந்த தெருவுக்குத்து முடிச்சுட்டு எல்லாரும் வந்து எல்லாரும் படுக்கணும். அந்த இடத்துல படுத்துங்கன்னா நிச்சயமாக அந்த 64 கணபதியும் உங்களுக்கு வந்து இதாகும். நம்ம காலையிலே வந்து ஓமத்தை அன்றைக்கி முடிக்க போகிறோம். காலைத்தில் கும்போசம் வச்சுட்டு நம்ம மாம்பழ ஓமத்தை வைக்க போகிறோம். அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம் அடுத்து வந்து பார்த்தோன்னா அடுத்த அமாவாசை வந்து நம்ம, ஏன்னா அமாவாசை 4 நாள் அடுத்து தான் ப்ரோக்ராம் வருது விநாயகர் சதுர்த்தி. ஏன்னா அடுத்த அமாவாசை வந்து நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். ஒரு அமாவாசை மட்டும் ஸ்டாப் பண்ணலாம். ஏன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தி வரணுன்றதுல அமாவாசை வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி வர முடியாது. அதனால் எல்லாரும் அடுத்து ஒரு அமாவாசை மட்டும் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு எல்லாம் விநாயகர் சதுர்த்தி பூரா எப்படி வரணும், குடும்பத்தோடு வரணும். குடும்பத்தோடனா சும்மா கிடையாது. குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பாட்டி முப்பாட்டன் தாத்தன் எழ முடியாதவங்க எல்லாரையும் தூக்கி வலிச்சு போட்டு வாரி போட்டுன்னு வந்துடணும். எல்லாரும் காரு வண்டி வாகனம் எல்லாம் வச்சுன்னு வந்துடுங்க. தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்காக நான் இது பயன்படுத்திக்கிறேன். இதில் வந்து நீங்கள் நிச்சயமாக என்னை சந்தோஷப்படுத்தணும். ஏன்னா என் மனம் சந்தோஷப்பட்டால் அன்னைக்கு, ஏன்னா உலகத்தில் வந்து கணபதி யாரும் வழிபடுறது கம்மி, நான் ஒரு ஆள் தான் இதை வழிபடுறது அதிகம். நான் கடவுளுக்காக விநாயகர் கணபதிக்காக ஒரு உருவாகப்பட்டவன். நான் சந்தோஷப்பட்டு விநாயகர் சந்தோஷப்பட்டா அத்தனை வரங்களும் வாரி வலிச்சிருவேன். காரணம் என்னென்னா நான் திருப்தி ஆக ஆக என் மனம் உள்ளங்கள் சந்தோஷம் ஆக ஆக அத்தனை சக்தி உங்களுக்கு வாரி அடிச்சிருவேன். 64 கணபதியும் அவ்வளோ விமர்சையாகும். ஒரு நாள் அவருக்காக ஒரு நாள் ஒதுக்கி பாருங்கள். அடுத்து உங்களுடைய வாழ்க்கையை உங்கள் தலையெழுத்தை மாற்ற போகிறேன். நான் சாதாரண இதிலே மாற்றுறேன், உங்களுடைய இதை மாற்றுறேன். அதுக்கு அடுத்து அந்த ஒரு மை கொடுக்குற பாருங்க, உங்கள் நெத்தியில் வைக்கும் அன்னைக்கு. அந்த ஒரு மையால் உங்களுக்கு பல சகல நன்மைகள் உண்டாகும். ஏன்னா அந்த ஒரு மையை வச்சு உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்க்க போகிறேன். அடுத்து நீங்களே வந்து விநாயகரை வாயின்னு வந்து இங்கே கண் திறக்க வச்சுக்கலாம். இங்கே கண் திறந்து வச்சு இங்கே வச்சு இங்கேருந்து நீங்கள் வீட்டில் இருந்து போய் பூஜை பண்ணுங்க. இதுதான் இன்னும் பயங்கரமாக இருக்கும். இங்கே வந்து ஒரு நாள் வச்சு இந்த விநாயகரை எடுத்துன்னு போயிட்டு நானே கண் திறப்பேன். என்கிட்ட அதுக்கு ஒரு மை இருக்குது, எல்லாத்தையும் வச்சு விட்ருங்க. அதை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுங்களில் பூஜை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 நாள் 5 நாள் 7 நாள் பூஜை பண்ணாங்கன்னா நிச்சயமாக அந்த வீடு சரித்திரத்தில் சொல்லப்படும்.
அடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா, விநாயகர் வைக்கிறவங்க வந்து எந்த விநாயகர் வைக்கணும் தெரியுமா? மண் பிள்ளையார், கூயவர்கள் செய்யக்கூடிய மண்ணில் செய்யப்பட்ட விநாயகரை எடுத்துகிட்டு வரணும் நீங்கள். ஏன்னா அந்த மண் பிள்ளையாரை எடுத்துகிட்டு வந்து அந்த மண் பிள்ளையாரை இங்கே வச்சு பூஜை பண்ணி கொடுப்பேன். அதை எடுத்துகிட்டு போய் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி அந்த பிள்ளையாரை கரைக்கக்கூடாது,
சாமி களிமண் இல்லை.
கரைக்கக்கூடாது. களிமண்ணில் தான் செய்யணும். அவங்க கூயவர்கள் களிமண்ணில் தான் செய்வாங்க, இல்லை நீங்களே கூட செஞ்சு கரைக்கக்கூடாது. ஏனென்றால் இங்கேருந்து போகும்போது அதில் சக்தி இருக்கும். அந்த சக்தியை வந்து நீங்கள் வருடம் வருடம் அதையே எடுத்துன்னு வந்து வச்சு பூஜை பண்ணி. காரணம் என்னவென்றால், எனக்கு இது கணபதி சொல்லி நாங்கள் பல இப்போ இல்லை, நான் எப்போவே என் வீட்டில் இன்னும் போய் பாருங்கள், ஒரு மண் பிள்ளையார் இருக்கும். வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பிள்ளையாரை எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டு திரும்ப தூக்கி வச்சிருவேன். அது வந்து கரைக்காமிக்கிறதுனால என்னுடைய வளர்ச்சி அபூர்வமாக கொண்டு போய் விட்டது. எடுத்துக்காட்டுக்கு நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுங்களை போய் பாருங்கள், இதெல்லாம் பண்ணி வச்சு வளர்ச்சி அடைந்து விட்டார்கள். அப்போ அவங்க அடையும் போது இப்போ பாமர மக்கள் நீங்கள் அடையணும். அதனால் நீங்கள் ஒரு பிள்ளையாரை எடுத்துகிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு அது உரு ஏற்றி அது மைய வைக்கும் போது அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பண்ணி வீட்டில் 9 நாள் 11 நாள் அவரை சந்தோஷப்படுங்க, கொழுக்கட்டை வைங்க, நல்லா அவருக்கு தேவையான பழம் பலகாரம் எள் உருண்டை இதெல்லாம் வச்சு சந்தோஷப்படுத்துங்கன்னா வருடமுள்ள உங்களை சந்தோஷப்படுத்துவார், வருடமுள்ள உங்களை சந்தோஷப்படுத்துவார். அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய என்னுடைய நாள், என்னுடைய நாள் வாயில் வந்துச்சு. எப்பவுமே என்னுடைய நாள் என்னன்னா அங்கே கணபதி பூஜித்தா என்னை பூஜித்த மாதிரி நான் கற்பனை பண்ணிக்குவேன். அந்த மாதிரி நான் அந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மக்கள் அனைவரும் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள், உங்கள் சொந்தக்காரர், இப்போ மாரியம் பண்டிகை வச்சு எப்படி போகிறாங்க, அம்மா வீட்டுக்கு எப்படி போகிறாங்க குடும்பத்தோட, அந்த மாதிரி இது ஒரு தாய் வீடாக நினச்சி தயவுசெய்து சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தோடு வாங்க. உங்களை நான் கையெடுத்து கூப்பிட்றேன், உங்களை சார்ந்தவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. இது ஒரு எடுத்துக்காட்டாக இந்த ஒரு வருடம் சரித்திரத்தில் பேசணும். அடுத்த வருஷம் இங்கே விநாயகர் சதுர்த்தினா அந்த கூட்டம் மதிக்க முடியாத கூட்டமாக குவியணும். இது தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன், உங்களை மனசார வேண்ட. நான் என்னை சந்தோஷப்படுத்தேன்னா இது ஒன்று மட்டும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வாங்க, உங்கள் குடும்பத்தோடு வாங்க, உங்கள் சார்ந்தவங்களை கூட்டிகிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். நான் 1 2 அன்னைக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன், எல்லாமே அன்னைக்கு தான். ஏன்னா கணபதியுடைய அவதார நாள், கணபதியுடைய இது நாள். அன்னைக்கு ஒருவர் நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், அடுத்து விநாயகர் சதுர்த்திக்கு பாருங்கள், பல்லாயிரம் பேர் இந்த இடத்துல இருக்கணும், பேசணும். ஏன்னா உலகம் உள்ள இப்போ முருகருக்கு இவ்வளோ திருவிழா இருக்குது, அம்மாளுக்கு இவ்வளோ திருவிழா இருக்குது, எல்லாருக்கும் திருவிழா இருக்குது. முதல் கடவுளாக படைக்கப்பட்டவருக்கு திருவிழா பெரிய கிடைக்காது. நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் வைக்கிறோம், தூக்கின்னு போய் கரைச்சிடறோம். ஆனால் ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி பண்ணுவது கிடையாது. அதை நான் முதல் முறையாக நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா ஊருக்கு வைக்கிற விநாயகரை கரைச்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது பொதுவாக வைக்கிறது. மண்ணில் வைக்கக்கூடிய பிள்ளையாரை கரைக்கக்கூடாது. வருடம் வருடம் அந்த பிள்ளையாரை வச்சு பாருங்கள், இந்த வருடத்தில் அடுத்த வருடம் அடுத்த வருடம் வளர்ச்சியாக எங்கேயோ போய் கொண்டு போகும். அதனால் கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து மகிழ்ந்து உங்கள் குடும்பத்தில் அனைவரும் எல்லாருடைய ஆசையும் கணபதியுடைய ஆசையும் கிடைக்கும், காளியுடைய ஆசையும் கிடைக்கும், குருவுடைய மனப்பூர்வமான ஆசை உங்களுக்கு கிடைக்கும். இடம் வந்து பார்த்தோன்னா ரக்த கணபதி ஆலயம், ஜலகாமர நீர்வீழ்ச்சி, வழி ஜடையனூர் கிராமம். ஜடையனூர் கிராமம் ரக்த கணபதி கோயில் தோப்புன்னா எல்லாருக்கும் தெரியும். அதை கேட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த யூடியூப்பில் வந்து தெரியாதவங்க 3 நம்பர் இருக்கும். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அட்ரஸ் போடும், அட்ரஸ் வரும். திருப்பத்தூர் மாவட்டம். நீங்கள் வந்து திருப்பத்தூர் வந்து 2 இருக்குது. அங்கே இருக்கிற திருப்பத்தூர் தாலுகா அது வேறு. இது வந்து வாணியம்பாடி பக்கத்தில் ஜோலார்பேட்டில் இருக்கிற திருப்பத்தூர் மாவட்டம். இதை வந்து அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.